இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 3 முதல் 7 முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் 100 ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால் அவர் 99 ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடிச் செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள் மேல் போட்டு கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனமாற தேவையில்லாத 99 நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனமாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இயேசுவினுடைய திரு இருதய அன்பையும் இரக்கத்தையும் இதோ இந்த நாளிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்ட சிறப்பாக அழைக்கப்படுகிறோம். என்னோடு மகிழுங்கள், காணாமற் போன ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்று எப்படி ஒரு ஆயன் தொலைந்த ஆட்டை கண்டுபிடித்தவுடன் மகிழ்வாரோ, அதுபோல திசை மாறி போன மனிதர்களை கடவுள் அவர்கள் மனமாறி வருகிற பொழுது மகிழ்வோடு கொண்டாடுகிறார். நம்மையும் அந்த கொண்டாட்டத்திற்கு அழைக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் 99 ஆடுகளை குறித்து தான் அதிக நேரம் அக்கறை உண்டு. ஒரு ஆடு தொலைந்து போனால் ஒருவேளை பரவாயில்லை என்று நாம் ஏற்றுக்கொண்டு 99 ஆடுகள் இருக்கின்றனவே என்று சொல்லி நாம் கடந்து செல்வதுண்டு. ஆனால் நம் ஆண்டவருக்கு அப்படி அல்ல. நாமெல்லாம் அந்த ஆண்டவரின் ஆடுகள், மந்தை. ஒருவர் காணாமல் போனாலும் அது அவருக்கு பிடிக்காத ஒன்று. எனவே அந்த தொலைந்து போன ஆட்டையும் கண்டுபிடித்து அதை கொண்டாடக்கூடியவராய் இருக்கின்றார். ஏனென்றால் அவர் நல்ல ஆயன். அவர் கடமைக்கான ஒரு ஆயன் அல்ல, மாறாக ஆடுகளுக்காக உயிரை கொடுக்கும் நல்ல ஆயன். எல்லா ஆடுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நல்ல ஆயன். எல்லா ஆடுகளும் தன்னுடைய ஆடுகள் என்று எண்ணக்கூடிய உரிமை கொண்ட ஒரு ஆயன். இன்று நம்மிடத்தில் இந்த உரிமை என்பது இருக்கிறதா? இது என்னுடைய வீடு, இது என்னுடைய குடும்பம், இது என்னுடைய சமூகம், இது என்னுடைய திருச்சபை, இது என்னுடைய பணித்தளம், இது என்னுடைய வேலை என்ற உரிமை இருக்கிறதா? பல நேரங்களிலே நமக்கு என்ன என்று நாம் தட்டி கழித்து விடுகிறோம், உரிமை கொண்டாட தவறிவிடுகிறோம். எனவேதான் ஒரு ஆடு தொலைந்தால் என்ன, 10 ஆடு தொலைந்தால் என்ன என்று தான் தோண்டித்தனமாய் இருக்கிறோம். ஒவ்வொரு ஆடுமே முக்கியம் என்று யாருக்கு தோன்றும் என்றால், எவர் ஒருவர் எல்லா ஆடுகளும் என்னுடையவை என்று உரிமை கொண்டு ஆடுகிறாரோ அவரால் மட்டும்தான் முடியும். எனவேதான் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன். ஆம் அன்பிற்குரியவர்களே, கடவுளின் பார்வையிலே நாம் ஒவ்வொருவரும் விலையேற பெற்றவர்கள், மதிப்பு மிக்கவர்கள், அவருக்கு பிரியமானவர்கள். அவர் ஒருபொழுதும் நம்மை இழக்க மாட்டார், நாம் தொலைந்து போவதை விரும்ப மாட்டார். அவர் ஆவலோடு நமக்காய் காத்திருக்கிறார். அந்த ஆயன், நல்ல ஆயன், இதோ அவர் கொண்டிருந்த அந்த இதய அன்பு, இரக்கம் இந்த நாளிலே நாமும் கொண்டிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவருடைய அந்த திரு இருதயத்தை கொண்டாடக்கூடிய வேளையிலே அந்த இதயத்தில் இருந்த இரக்கம் நமக்கு இருக்கிறதா? அந்த இதயத்திடம் இருந்த அன்பு நமக்கு இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நேரங்களில் நாம் இரக்கமற்றவர்களாய் இருந்திருக்கிறோம். கடுமையான சொற்களை பயன்படுத்தி இருக்கிறோம். நம்மோடு இருப்பவர்களை கடும் சொற்களால் நாம் திட்டி அவர்களை காயப்படுத்தி வழிநடத்தி இருக்கிறோம். நமக்கு கடவுள் ஒரு அதிகாரத்தை, பொறுப்பை கொடுத்திருக்கலாம். நாம் இரக்கத்தோடு இருக்க வேண்டும். நாம் இருப்பதே இரக்கத்தோடு இருப்பதற்காகத்தான். அதற்காகத்தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. நாம் இருப்பதே அன்பு செய்வதற்காகத்தான். அதற்காகத்தான் இயேசு உயிரை கொடுத்தார். ஆனால் இன்று கடவுள் நமக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறார். நம்மை அழைத்திருக்கிறார். நம்மிடத்தில் இரக்கம் உண்டா? நம் உள்ளத்தில் அன்பு உண்டா? சிந்தித்து பார்ப்போம். கருணையும் பரிவும் இரக்கமும் நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும்.
நம்முடைய ஜெபம், நம்முடைய பக்தி முயற்சிகள், நாம் கலந்து கொள்ளக்கூடிய thirupali, இவைகளெல்லாம் நம்மை இயேசுவின் திரு இருதய அன்பிற்கும் இரக்கத்திற்கும் நம்மை இட்டுச் செல்ல வேண்டும். அது அழைப்பு கொடுக்கிறது, அதற்கான வாய்ப்பை கொடுக்கிறது. நாம் தயாராக இருக்கின்றோமா? எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய இதயத்தில் இயேசுவின் அன்பு நிறைந்து இருக்கட்டும். அப்படி அங்கே இரக்கமும் அன்பும் பரிவும் நிறைந்திருக்கும் என்று சொன்னால் உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய சொற்கள் கனி போன்ற சொற்களாய் இருக்கும், கனி உள்ளதாய் இருக்கும். நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் உங்களிடமிருந்து இயேசுடைய அந்த திரு இருதய அன்பை உணர்ந்து செல்வார்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவின் திரு இருதயமே, பரிவும் இரக்கமும் நிறைந்த இருதயமே, போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நற்சுகம் பெற்றுக்கொள்வார்களாக, நலமான வாழ்க்கை வாழ்வார்களாக. இந்த நோயாளர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், முதியவர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். ஆண்டவரே, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்று சொன்னவரே, இதோ சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை தாரும், அவர்கள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. எங்கள் குடும்பங்களில் கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும். உறவு சிக்கல்கள், சண்டைகள் நீங்கி நாங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யவும் மகிழ்ச்சியோடு இருக்கவும் ஆசீர்வதியும். எங்கள் இதயத்தில் இரக்கமும் அன்பும் எந்நாளும் நிறைந்திருக்கும்படியாய் செய்வீராக. ஆண்டவரே, எங்களுடைய பணித்தலங்களிலே, நாங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களிலே உம்முடைய திரு இருதய அன்பை வாழ்ந்து காட்ட நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வெளிநாடு செல்வதற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். உடைய வேண்டுதலுக்கு நீர் செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. அருளும் இரக்கமும் நிறைந்த ஆண்டவரே, உம்முடைய மேலான திருக்கரத்தினால், வல்லமையான திருக்கரத்தினால் ஒவ்வொருவரையும் தொடும் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இடம் கொடுப்பீராக. இந்த நாள் முழுவதுமாக எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்தருளும். நாங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கவும் நல்ல வார்த்தைகளை பேசவும் நீரே எங்களோடு இருந்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.